திருவருகைக்காலம் நாலாம் ஞாயிறு. இன்றைய முதல் வாசகம் மீகா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. மெசியாவை பற்றிய இறைவாக்கு பகுதிகளில் இதுவும் ஒன்று. ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினாலில் குறிப்பிட்டது போல இங்கும் மெசியாவின் பிறப்பு முன்னறிவிக்கப்படுகிறது. வரலாற்று ரீதியாக நோக்கும்போது மீகாவின் காலத்தில் இஸ்ராயலை ஆகாசு மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனது ஆட்சி தீமை நிறைந்ததாய் இருந்தது.
இம்மன்னனுக்கு பதிலாக புதிய நல்ல மன்னனை எழுப்புவார் என்றும், அவர் கறைபடிந்த எருசலேமில் அல்ல, பற்று உறுதி கொண்ட தாவீது அரசரின் நகரான பெத்லகேமில் இருந்து தோன்றுவார் என்றும் மீகா கூறுகிறார். இப்பகுதி மன்னன் எசேக்கியாவின் பிறப்பை முன்னறிவிக்கிறது. எனினும் மீட்பு வரலாற்றில் இப்பகுதி கிறிஸ்துவின் பிறப்பிடத்தை முன்னறிவிப்பதாகவும் உள்ளது என்று இன்றைய முதல் வாசகத்தின் மூலம் எடுத்து கூறப்படுகின்றது.
சின்ன குயிலே வா வா, வண்ணமயிலே வா வா, சின்ன குயிலே வா வா, வண்ணமயிலே வா வா, வருஷங்களா காத்திருந்தே வா வா. ஓ பிஞ்சு விரல் சந்தனமா வீசுதே, ஓ பட்டு இதழ் என்னென்னமோ பேசுதே, நீ சந்தனமல்லி வந்தனம் சொல்லி வாழ்த்துவே, உன்னை கைகளில் அள்ளி கதைகள் சொல்லி பாடுவே. சின்ன குயிலே வா வா, வண்ணமயிலே வா வா. ஆத்தோரமா குருவி ஒண்ணு அழகழகா பாடுது, அழகழகா பாடுது. நீ பிறந்த அதிசயத்தை நிலம் பார்த்து கூவுது, நிலம் பார்த்து கூவுது. ஆத்தோரமா குருவி ஒண்ணு அழகழகா பாடுது, நீ பிறந்த அதிசயத்தை நிலம் பார்த்து கூவுது. வானம் மழை தூவுது, பூமி எங்கும் பூக்குது. வானம் மழை தூவுது, பூமி எங்கும் பூக்குது. இடையரோட இடையிலேயே கண்ணு ஒண்ணு பாக்குது, கண்ணு ஒண்ணு பாக்குது. விருந்து ஒண்ணு கேக்குது, விருந்து ஒண்ணு கேக்குது. சின்ன குயிலே வா வா, வண்ணமயிலே வா வா.
இன்றைய இரண்டாம் வாசகமானது எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவின் மேன்மை தெளிவாக அதே சமயம் விரிவாகவும் இதில் எடுத்தியம்பப்படுகிறது. இன்றைய வாசக பகுதியானது எவ்வாறு கிறிஸ்துவின் வருகை பழைய பாவ பரிகார பலியை பொருளற்றதாக மாற்றியது என்பதை கூறுகின்றது.
பழைய ஏற்பாட்டு வசனங்களை மேற்கோளிட்டு கிறிஸ்துவின் நம்பிக்கை கொள்ள அழைப்பு விடுக்கின்றது இன்றைய இரண்டாம் வாசகம்.
வெண்ணிலவு மின்மினியா உருவம் மாறி இறங்குது, உருவம் மாறி இறங்குது. மன்னவனுக்கு மாட்டு தொழுவம் மஞ்சமாக மாறுது, மஞ்சமாக மாறுது. வெண்ணிலவு மின்மினியா உருவம் மாறி இறங்குது, மன்னவனுக்கு மாட்டு தொழுவம் மஞ்சமாக மாறுது. ஏழ்மையது ராசியா, சொத்து சகோ தூசியா. ஏழ்மையது ராசியா, சொத்து சகோ தூசியா. அஞ்சு விரல் சிலுவையத்தான் தொட்டு தொட்டு பாக்குது, தொட்டு தொட்டு பாக்குது. சிகரம் பார்த்து சிரிக்குது, சிகரம் பார்த்து சிரிக்குது.
சின்ன குயிலே வா வா, வண்ணமயிலே வா வா, சின்ன குயிலே வா வா, வண்ணமயிலே வா வா, வருஷங்களா காத்திருந்தே வா வா. ஓ பிஞ்சு விரல் சந்தனமா வீசுதே, உன் பட்டு இதழ் என்னென்னமோ பேசுதே, நீ சந்தனமல்லி வந்தனம் சொல்லி வாழ்த்துவே, உன்னை கைகளில் அள்ளி கதைகள் சொல்லி பாடுவே. சின்ன குயிலே வா வா, வண்ணமயிலே வா வா.
இன்றைய நற்செய்தி வாசகமானது லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கன்னிமரியாள், எலிசபெத் இவர்களின் சந்திப்பு இன்றைய நற்செய்தியாக தரப்பட்டுள்ளது. தூய ஆவியால் கருத்தரிக்கப்பட்ட பின் கன்னிமரியாள் எலிசபெத்தை காண செல்கின்றாள். எலிசபெத்தின் இல்லத்திற்கும் கன்னிமரியின் இல்லத்துக்கும் ஏறக்குறைய நூறு கிலோமீட்டர் தொலைவு இருக்கலாம். தனது வாழ்த்தை பரிமாறிக்கொள்ள விளைகின்றாள்.
ஏனெனில் அக்காலத்தில் குழந்தை பேற்றை கடவுளின் கொடையாக கருதினர். எனவே கர்ப்பிணி பெண்களை வாழ்த்துவதை ஒரு பழக்கமாக கொண்டுள்ளனர். மேலும் இப்பகுதியானது பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் பாலமாக அமைந்துள்ளது. எவ்வாறெனில், இறைவாக்கினரான திருமுழுக்கு யோவானை தாங்கிய எலிசபெத் பழைய ஏற்பாட்டை குறிப்பதாகவும்,
இயேசுவை தாங்கிய கன்னிமரியாள் புதிய ஏற்பாட்டை குறிப்பதாகவும் விவிலிய அறிஞர்கள் புரிந்து கொண்டு இப்பகுதி புதிய பழைய ஏற்பாடுகளை இணைக்கும் பகுதி என மொழிகின்றார்கள் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் கூறுகின்றது.